நமசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான ஆண்டு குறுப்பயிற்சி பலன்கள் பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கு ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்கு அது எந்த ராசிக்கு நம்ம அப்படிங்கிறத வீடியோ பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய தனுசு ராசி பொதுவாக எந்த ராசிக்கு நம்ம இந்த பயிற்சி போடுறோம் ஒழுங்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் இது மிகச்சிறந்த ஒரு பயிற்சியாக இருக்கும் ஏன்னா ஒரு ராசி அதிபதி குரு பகவான் அத்தைய குரு பகவான் பயிற்சி பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்துக்கூடிய அந்த தனுசு ராசி அன்புகளே எப்பொழுதுமே ஒரு குறிக்கோடு வாழக்கூடியவர்களே மதுகுமிக்க போடுறதற்க தலைவராக இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த வருகிற குரு பகவான் பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி பன்னெண்டு மாதங்கள் அதை மேசத்துலேருந்து ரிசுபத்துக்கு மாறுறார் பன்னெண்டு மாத காலம் கிட்டத்தட்ட ஒருவாட காலம் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை அளப்பரிய பலனை செய்ய போகிறார் ஏன்னா அவங்களுடைய வந்து ஆறாம் பவுல் சொல்லக்கூடிய உத்தியோகம் ஸ்தானத்துக்கு போகிறார் அப்போ இவள்னால யாருக்கெல்லாம் உத்தியோகம் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையோடு இருக்கவங்க வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல எத்தனை தடை தாமதம் இருக்கவங்க வேலையில் எங்கிரிமெண்ட் இல்லை வேலையில் வந்து ஒரு ஒரு மதிப்பு இல்லை ஒரு மரியாதை இல்லை இந்த மாதிரி புலம்புவிடர் யாராக இருந்தாலும் உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் சரிங்களா போல் நீங்கள் எண்ணியபடி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரோ இல்லை இடமாற்றமோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்து இடமாற்றம் இந்த போல விஷயங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு காலத்தில் நடக்கும் அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து அதிகப்படியாக லாபத்தை கொடுக்கப்பறாரு ஏன்னா ரெண்டாம் பாவத்தையும் பார்ப்பார் ஆறாம் பாவத்தையும் பார்ப்பார் சரிங்களா அதே போல் பத்தாம் இப்போ ஆறிலேருந்து ரெண்டு பத்து இரண்டையும் பார்ப்பார் சரிங்களா அவர் பன்னிரெண்டாம் பாவத்தை ஏழாம் பாவவையே பார்க்கார் அப்போ ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்து அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வப்ப தேங்கியிருந்த அவங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் வர வேண்டிய வர வேண்டிய வரவேண்டிய வரவு ஏன்னா குரு தான் தன தனத்துக்கு சொந்தக்காரர் அப்போ அத்தைய அதிபதி ஆறில் போகிறார் அப்போ கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு உத்தியோகம் மூலமாக பண வரவே இந்த விவரம் கொடுப்பார் பன்னெண்டு மாதங்கள் அதே போல் தொழிலில் இருந்து வந்த முடக்கம் தேக்கம் உங்களுக்கு வந்து பிரச்சனை தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் தீர்த்து வைப்பார் ஏன்னா ஆறுலேயே ஒரு ராசினை போடுறார் அப்போ எதிரியை விடக்கூடிய தன்மையை கொடுப்பார் இந்த ஒரு காலத்தில் உங்களுக்கு எதிரிகள் என்ன பண்ணுவாங்க உங்களை விட்டு நீங்கிருவாங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே எந்த தேவையில்ல பிரச்சனை இருந்தாலும் சரி கோட்டை கேஸ் பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு சாதமாக முடியக்கூடிய தன்மை இருக்கும் ஏன்னா நீங்களே ஆறில் போய் குருவாக இருக்கீங்க அப்போ என்ன பண்ணணும் ஒரே ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்களாக எந்த வம்பு பிரச்சனைக்கும் போகக்கூடாது அவ்வளோதான் இந்த ஒரு காலம் மற்றபடி உங்கள் எதிரிகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்குவார்கள் எதிரி அவர் தன்மை வருவாங்க முன்னாடி இருந்த பிரச்சனை எந்த பிரச்சனாலும் சரி அந்த பிரச்சனைலாம் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு சாதகமாக முடியும் உங்களுக்கு நீங்கிடுவாங்க ஆனால் இந்த ஒரு காலத்தில் தேவையில்லாத பிரச்சனையும் உங்கள் தலை திகிப்டு வரக்கூடாது இதுதான் ஒரே ஒரு கண்டிஷன் சரிங்களா மற்றபடி உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே குருபான் நன்மை செய்வார் சரிங்களா இப்போ உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தையும் பார்க்கிறார் குடும்பம் விஷயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் ஒரு அணுவனையை கண்டிப்பாக குருவான் கொடுப்பார் வருமானம் சார்ந்த விஷயத்தினால யாருக்கலாம் குடும்பத்தை பிரச்சனை செஞ்சோ அவங்களுக்கு வருமானத்தை பெருக்கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும் அதே போல் நோயிலிருந்து விடுபடிய தன்மையை கொடுப்பார் சரிங்களா மூலியிலேருந்து தன்மையை வந்து இந்த குரு பகவான் கூட கொடுப்பார் அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளிமலம் செய்யக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக பெற்றுத்தருங்க கண்டிப்பாக நீங்கள் செல்வீங்க அதே போல் மறைமுக வருமானம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ரெண்டு தொழில் பார்க்குற மாதிரி இருக்கும் ரெண்டாம் கட்ட தொழில் பார்க்குற மாதிரி இருக்கும் அதாவது இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு தொழில் ஒருத்தர் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பார் ஒருத்தர் ரியல் அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுற மாதிரி வரும் இல்லை ஒரு ஓட்டல் வச்சிருப்பார் இன்னொன்று ரியல் எஸ்டே பண்ணுற மாதிரி இல்லைனா ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு வகையில் இரண்டு தொழில்கள் செய்து அது மூலமாக எட்டிப்பு லாபம் கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைய இருக்குது யாரெல்லாம் இல்லத்தில் பிரிந்திருந்தீங்களோ அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு நடக்கும் சரிங்களா அதே போல் இந்த குருபவனம் பயிற்சியானது பன்னெண்டு மாதங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு வீடு வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுங்க அதனால் இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னாலும் குரு பகவான் அனுகிரகம் வேணும் அதே போல் எல்லா செலவும் நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் குரு பகவானோட அனுகிரகம் வேணும் நம்ம எல்லா எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து வெற்றி அடைகிறதுக்கு குரு பவானோட அனுகிரகம் வேணும் அதனால தான் நம்ம வந்து குருபயிற்சியை பயிற்சியை முக்கியமாக கருதுகிறோம் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு கண்டிப்பாக எழுபது சதவீதம் நல்ல பலனும் செய்ய போகுது நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அனைத்து விஷயத்தையுமே கண்டிப்பாக கொடுக்கும் நீங்கள் எதிர்த்த பார்த்தபடி கடன் அடையக்கூடிய சூழலை உரையை கொடுப்பார் நீங்கள் கேட்ட லோனோ கேட்டிருந்த கடனோ பேங்க் லோனோ இல்லை கவர்மெண்ட் லோனோ எந்த விஷயம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் இந்த ஒரு கண்டிப்பாக கிடச்சிடும் சரிங்களா நீங்கள் கடன் கட்டாலும் சரி இல்லை ஏதோ ஒரு வகையில் உதவி கட்டாலும் சரி அது உங்களுக்கு உடனே கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒரு காலை பெற்றுத்தரும் அப்போ இந்த குரு பகவான் இந்த எங்கே இப்படி இருக்கார் உங்கள் ஜாதத்தில் எந்த இடத்துல இருக்கார் சுபமாக இருக்காருன்னு பார்த்துக்கோங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கடன் அடையக்கூடிய சூழ்நிலையும் உத்தியோகம் அல்லது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் வந்து பேச்சாலும் உத்தியோகத்தை விட்டீங்களோ யாரெல்லாம் நீங்களே பிரஷ்னால உத்தியோகத்தை விட்டீங்களோ அவங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உடை கொடுக்கும் வேலை இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பை கண்டிப்பாக பெற்றுத்தரும் அதே போல் நீங்கள் கேட்டிருந்த இடத்துல உதவி கிடைக்காமல் தடங்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கேட்ட இடத்துல வருமானத்தில் உதவி கிடைத்து நம்மளுக்கு கடனை அடையக்கூடிய சூழல் உருவாகி கொடுக்கும் கண்டிப்பாக தொழில் வருமானத்தில் ரெட்டிப்பு லாபத்தை கொடுத்து அனைவரும் தலை நிமிந்து நடக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கண்டிப்பாக அமையும் அதனால் அது குறுப்பயிற்சியானது உங்களுக்கு எழுபது சதவீதம் முற்றிலும் சுபமான ஒரு பலனை செய்ய